பொம்பளைகளுக்கு தான் பாருங்க, நல்ல நல்ல எழுவடுதுன்னு இங்க பாருங்க எப்படி இருக்கு. தெளிஞ்சாக்கம் போடலாம் என்ன?
எல்லாரும் போடலாம்.
எவ்வளவு அமுது?
450 ரூபா.
இது என்ன பாரு, இதாருக்கு போடுற?
42. ஓ, அது உங்களை மாதிரி ஒரு 4 பேர் போடலாம்.
ஏண்டாப்பா எனக்கு இது போத்தணுமா? சரியா? 200 அப்புள்றிய குறைஞ்சிட இல்லையே இருக்க நல்ல காலம்.
அப்புள் நல்லது. ஓ, ஒரிஜினல் ஒரிஜினல் இருக்கு. ஓ, எல்லாத்துலையும் இருக்கு. இந்த
HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா? ஆரையம்பதியா, மட்டக்களப்பு மாவட்டம் மச்சான். சில பாரு நியூ ட்ரிலா டெக்ஸ் மச்சான், புது உடுப்பு கடையாம் போட்டுக்காங்களாம் புதுசா ஆரையம்பதியில. அதாவது இந்தாக்காம் பிரம்பு பிரம்பு தெரியுமா மச்சான்? பிரம்புன்னு சொன்னா இருக்கிற கூட பின்னல் அந்த கடைக்கு எதிர்த்தாப்பலாம் இருக்கு மச்சான். நியூ ட்ரிலா டெக்ஸ் சரியா? இஞ்சால போனா தாளங்குடாவாம், அங்கால போனா என்ன காத்தாங்குடியா என்னன்னு சொன்னா மச்சான் அந்த கடைக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம். நல்ல ஓவர் ஐட்டம் எல்லாம் போகுது மச்சான். முன்னாடி காத்தாங்குடிலாம் போட்டவிய இப்போ வந்து ஆரையம்பதியில போட்டிக்காரு மச்சான். இதைத்தான் சொல்ற கடற பேரு நியூ ரிலா டெக்ஸ். ஓகே மச்சான், வாங்கலாம் உள்ளுக்கு போவோம் சரியா? ஓ மச்சான் பாருனா. ஓ மச்சான், வாங்க மச்சான், கொஞ்சம் பாரு. ஓ ஓ வாழ்த்துக்கள். போராட்டமெல்லாம் மச்சான் தாரிக்கு. இஞ்சால பாருங்க மச்சான், பஞ்சர் கடைக்கு பக்கத்துல இந்த உடுப்பு கடை இருக்கு. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். என்ன கடை இல்லையாமே? நல்லா பஞ்சர் போடுவீங்களா மச்சான்? இங்க பாருங்க, நல்லா போட்டுக்காங்க மச்சான். இந்த பாருங்க, வேட்டியெல்லாம் இருக்கான், ட்ரௌசரா, அடுத்த ட்ரௌசர் சாரெல்லாம் இருக்கா மச்சான். பாருங்க, எதுக்கு நம்ம உள்ளுக்கு ஓனரை போய் சந்திப்போமா? என்ன ஓவர் போட்டிக்காருன்னு தெரியல, பாப்போம். என்னம்மா ஓனர்? ஆனா சலாம் அலைக்கும். என்னம்மா சுகமா?
என்ன நல்ல சுகம், நல்ல சுகம், நல்ல சுகம்.
நல்ல சுகம், பரவாயில்லையா? என்ன ஓவர் போகுது?
ஒவ்வொரு போட்டிங்க நிறைய ஒவ்வொரு வந்துட்டு எல்லாம் ஒவ்வொரு தான்.
எல்லாம் ஓவர் போட்டிக்க
சீசன் என்று இல்லை, எல்லா காலமும் எல்லா நேரமும் மக்களுக்காக ஒவ்வொரு தான்.
பார்த்தேன் மச்சான், ஓவர்றான்.
எல்லா நாளும் ஒவ்வொரு தான் வந்து.
இப்ப உங்களோட கடைக்கு நான் அங்க போனேன் காத்தாங்குடியில, எப்ப இருந்தாலும்னா
ஆ ஆ ஆ ஆ நான் என்ன மாறி வந்துட்டு தைப்பொங்கல் 12ஆம் தேதி நான் இங்கே வந்து, ஓ இங்கே வந்து இப்போ மாறி ஓ 25 வந்தாச்சு.
இங்க வந்தேனா தைப்பொங்கல் 12 இந்த வருஷம் 2025 25. ஓகே அண்ணா, நான் பிரச்சனை இல்லை.
ஓ வந்து ஓ
நம்மட மக்களுக்கு நீங்க ஒவ்வொரு போட்டிக்கணும்னு சொல்றீங்களா?
ஓ ஓ எல்லா பேசிக்கில் இருந்து காட்டுறேன் பாருங்க.
என்னென்ன உடுப்போல ஒவ்வொரு போட்டிக்கன்?
சரி, இந்த அன்னைக்கு பெனியன் ஐட்டம் வந்துட்டு இது கை வெய்யாது.
கடுங்காபம். இது என்ன பெண்ணியனா?
இது பெனியன். ஓ ஓ கை வெய்யாது. ஓ ஓ உடைக்கலாம் உடைக்கலாம்.
உடைக்கலாமா
இந்த பாருங்க.
மச்சான்?
ஓ, இது கை இல்லாது.
பாருங்க மச்சான், பெண்ணியன் எப்படி கையில?
ஓ, கை இல்லாத பெனியன்.
இது எவ்வளவு ஆகுது?
இது நாங்கள் விற்ற 600 ரூபா, இப்போ 400 ரூபா.
600 ரூபா.
இப்போ
ஆரம்பத்துல 600 ரூபாய் மச்சான், 400 ரூபாய்க்கு போகுதாம். மத்த கை இருக்கிற பண்ணியன் எவ்வளவு?
நல்லது. ஓ, கை இருக்கிறத வந்துட்டு இந்த அரிக்கு 650 ரூபா விற்றது 440 ரூபா.
இந்த பாருங்க, இது கை இருக்கிற வன்னிய மச்சான் 650 ரூபாய். இப்ப வந்து 440 ரூபாய்க்கு போகுதாம் மச்சான். பாருங்க, கை இல்லாத இருக்கு, கை இருக்கிறது இருக்கு மச்சான், எல்லாம் ஒவ்வொரு போகுது.
இந்தாங்க இந்தாங்க. இது பாக்ஸர் மஜாம் வந்துட்டு 1000 ரூபா விற்றது, இப்போ வந்துட்டு 2 700 ரூபா.
200 ரூபாயா?
2 700 ஒன்று ரெண்டு இருக்கும் 40 இருக்கு.
அப்ப பொட்டி கிலோ ரெண்டா? ரெண்டு இருக்குண்ணா வேற வேற கலர் இருக்கானு.
ஓ, வேறு வேறு கலரில் இருக்கு. எல்லா சைஸும் இருக்கு.
மச்சான் ரெண்டு பீஸ் எடுத்தா 700 ரூபா. சரியா மச்சான்? ஆரம்பத்துல 1000 ரூபாய் போன ரெண்டு பீஸ் இப்போ 700 ரூபா போகுது.
ஓ ஓ இந்த தனி கைத்தறி சாரம் மூட்டி இருக்கு.
சரியா?
ஓ ஓ ஓ கைத்தறி தான் மூட்டி இருக்கு.
இதைத்தான் சொல்ற கைத்தறி சாருண்ணா மூட்டிக்கு. இது எவ்வளோ அது?
2400 ரூபா விற்றது, 1600 ரூபா இப்போ.
2400 ரூபாய்க்கு வித்த சாரம் மச்சான்.
ஓ,
கைத்தறி சாரம் வந்து 1600 ரூபா.
600 ரூபா.
1600 ரூபா சாரம் மச்சான்.
ஓ ஓ எல்லா கலரும் எல்லா காலமும் இதாம்பில எல்லாமே இல்லை.
பல கலருக்கும் எடுக்கலாம். என்ன இதாம்பில என்ன வெள்ளை வட்டினா வெள்ளை வட்டியில போர்டர் இருக்கு.
ஓ, வெள்ளை வட்டி.
இது வந்து மச்சான் 8 முளை வட்டி 900 ரூபா மச்சான்.
ஓ ஓ 8 முளை வட்டி 900
சரியா மச்சான்? இதுல சால்வையும் வேட்டியும் இருக்கு மச்சான். இது 8 முழம் தானா பாரு. இது வந்து 950 ரூபா மச்சான். மற்றது 900 ரூபா தான். சரியா? இந்த அதுக்கிறது 900, இது வந்து 950. வாங்க அடுத்து பார்ப்போம் மச்சான்.
900.
இந்த பாரு 950 ரூபா. புல்கை சேட்டு அரக்கை சேட்டு இல்லையா?
அரைக்கை ஷர்ட் இருக்கு. ஓ ஓ அரைக்கை.
கொஞ்சம் எடுங்க பார்ப்போம். பொடியை காட்டுவோமே. இப்ப ரெண்டு மூணு இடத்த குறையாத டிஸ்கவுண்ட்.
ஓ, பொடியம்மா டிஸ்கவுண்ட் இதோட குறைச்சி கொடுப்போம். இந்த ஷர்ட் பாப்கார்ன் ஷர்ட், காட்டன் ஷர்ட், நல்ல ஷர்ட்டா.
கொட்டன் ஷர்ட் அது. இது எவ்வளோ? அரை கை
ஓ, இது அரைக்கை வந்துட்டு 1400 ரூபா.
1400 ரூபாயா?
ஓ ஓ 1400.
அப்ப ரெண்டு எடுத்தா எவ்வளோ?
ரெண்டு எடுத்தா 1250 ரூபா மீன் போடலாம்.
அப்புறம் ஒன்றுக்கு போடுவேன்.
ஓ, ரெண்டு எடுத்தா 2500 ரூபா,
ரெண்டு எடுத்தா அப்படி. தனியா எடுத்தா மச்சான் 1400 ரூபா.
400 ரூபா.
ரெண்டு எடுத்து வேணும் ஒன்றுக்கு போடுவாரா 1250 ரூபா.
ஓ
பாத்தீங்களா மச்சான்? அப்ப ரெண்டு எடுத்தா எவ்வளோ?
ம்
2500 ரூபா இல்லவா?
ஓ, இந்த விஸ்கோஸ் ஷர்ட் அரைக்கை பொடிய மாதிரி ஷர்ட்.
2500 ரூபா. இது அரைக்கை பொடியனுக்கு இது என்ன எண்ணமாய் வழுக்குது?
ஓ, பொடிய ஓ, சொப்டான ஷர்ட் வந்து நல்லா குளுமையாக இருக்கு.
அதை தங்கட்ட எண்ணமாய் இருக்கு.
ஓ, நல்லா குளுமையாக இருக்கும்.
இப்போ இது எவ்வளோ அது?
அது 600 ரூபா போடலாம்.
600 ரூபாயா?
ஓ ஓ கையை குளியும் மாதிரி.
பெரிய பெரிய ஆக்களுக்கு இருக்கா?
ஓ, எல்லாருக்கும் இருக்கு.
எல்லாருக்கும் இருக்கு.
ஓ ஓ
ஹெச்எல் இருந்து இந்த மீடியம்ல இருந்து ஹெச்எல் வரையும் இருக்கா?
ஓ XXL, 4XL, 3XL எல்லா சைஸும் இருக்கு.
இது எல்லாம் இருக்கு. எல்லா சைஸ்லயும் இருக்கு மச்சான்.
ஓ,
600 ரூபா. அந்த பெரிய சைஸ் 600 ரூபாயா?
600 ரூபா தான் எல்லாம்.
சின்னதுல இருந்து பெரிய சைஸ்ல இருந்து 600 ரூபாயா மச்சான்.
600 ரூபா.
நல்ல துணியா நல்லா எண்ணமாய் வழுக்குது மச்சான்.
ம், நல்லா
சூப்பர் சட்டப்படியா மச்சான். இந்த பாருங்க கருப்பு புல்கை ரெண்டு பொக்கெட் மச்சான். வெறும் 1500 ரூபா மச்சான். பாருங்க நல்ல விரும்பிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸ் இருக்குன்னா எல்லா சைஸ்லயும் எடுக்கலாம், எல்லா கலர்லயும் இருக்கு மச்சான்.
எல்லா கலரையும்
அதே மாதிரி
ஃபுல் கை டிஷர்ட்
புல்கை டிஷர்ட் இது எவ்வளோ?
1000 ரூபா.
1000 ரூபாயா மச்சான். குறையாத?
ஹோல்சேல் விலை, மொத்த விலை தான்.
மொத்த விலையா மச்சான் 1000 ரூபா.
ஓ, ஹோல்சேல்.
சரியா? கூட எடுத்தா குறைக்கலாம் தானே?
ஓ, குறைச்சி கொடுக்கலாம். ஆ ஆ ரைட்.
குறைச்சி கொடுக்கணுமா? அப்ப நான் கஸ்டமரை பிடிக்கலாம்.
ஓ ஓ அதுக்கு சைட் பாக்கெட் உள்ள ஜோக்கர் பேண்ட்.
என்ன ஆகுது? சைட் அந்த படையப்பா ரவுசர் மாயா.
ஓ ஓ பொடிய மாதிரி தெரியுமே.
அப்ப இது எவ்வளோ அது?
இது உங்களுக்கு 1500 ரூபாயா.
1500 ரூபாயா?
ஓ ஓ
பிள்ளைகள் இங்க பாருங்க எப்படி இருக்கு டிசைனுகள். நல்ல நல்ல சட்டை சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கலர்கள் இருக்கு. இஞ்சால பாருங்க, இஞ்சால நல்ல கலர் கிடக்கு பாருங்க. இந்த பக்கம் பாருங்க. இது எத்தனை வயதுக்குரியதாம் இது?
இது 2 வயதால் 1.5 வயதால் போடலாம்.
அப்படி போடலாமேனே? இது எவ்வளோ முடியுது?
ஓ, போடலாம்.
உண்டு 1000 ரூபாயா?
1000 ரூபாயா. ஓ எல்லா சைஸும் 1000 ரூபாய்.
எல்லாம் எந்த சைஸ் எடுத்தாலும் 1000 ரூபாயா? எந்த சைஸ் எடுத்தாலும் இந்த சைஸ்ல பாருங்க நல்ல கலர் இருக்கு. எதை எடுத்தாலும் 1000 ரூபாயா?
ஷோர்ட் ஸ்கர்ட், ஸ்கர்ட் பிள்ளைகளுக்கு.
ஸ்கர்ட். ஸ்கர்ட் பொம்பளைகளுக்கு அது முன்னுக்கு பட்டுன்னு.
ஓ, பிள்ளைகளுக்கு, பொம்பளைகளுக்கு. ஓ ஓ பட்டன் 1700 ரூபா.
இது எவ்வளோ முடியுது? 1700 ரூபாயா?
ஓ ஓ ஓ ஓ இன்னும் குறைச்சி தருவோம் உங்களுக்கு.
குறையாத இன்னும்? கஸ்டமர் குறைச்சி கொடுப்பீல?
கஸ்டமர் குறைச்சி கொடுப்போம்.
1700 ரூபா. பாருங்க எப்படி இருக்கு.
ம்
இதைத்தானே சொல்றேன் டெனிம் ஸ்கர்ட்டு.
தனி ஸ்கர்ட்.
மத்த இழுபடு மாமே.
நல்லா நல்லா இழுபடும் அது. ஓ
ஓண்டாப்பா இழுபடு. இங்க சூப்பரா இழுபடுதான், பயப்படாம போடலாமாம்.
இழுபடும். ம்
அது என்ன?
ஷோர்ட் ஸ்கர்ட்டு.
இதுவும் ஒரு ஸ்கர்ட் தானே.
ஓ ஓ அது இழுபடும்.
இது இழுபடும்.
ஆ பிளாஸ்டிக் மாதிரி இழுபடும்.
லாஸ்டிக் மாதிரி இருக்குண்ணே. இது எவ்வளோ முடியுது?
அது உங்களுக்கு 1000 ரூபா.
1000 ரூபாயா?
ஓ
1000 ரூபாயா? பாருங்க, இதுக்கு எவ்வளோ? 1700.
1700 ரூபா.
1700. இது 1000 ரூபா முடியுதான் ஸ்கர்ட்.
ஆ இந்த டிஷர்ட் பொம்பளை ஃபுல் கை டிஷர்ட்.
சரியா மச்சான்? இது என்ன மாம்? இது பொம்பளை புல்கை டிஷர்ட். இது எவ்வளோ?
அது உங்களுக்கு 650 ரூபா.
650 ரூபா புல்கை டிஷர்ட். பாருங்க, 650 ரூபா.
டிஷர்ட்
எல்லாம் பொம்பளைகளுக்கு தானே?
பொம்பளை.
எல்லாம் பொம்பளைகளுக்கு தான். பாருங்க, நல்ல நல்ல எழுவடுதுன்னு. இங்க பாருங்க எப்படி இருக்கு, தெளிஞ்சாக்களும் போடலாம்னு.
ஆ எல்லாரும் போடலாம்.
எவ்வளோ ஆகுது?
450 ரூபா.
450.
ஓ 450 ரூபா.
வெறும் 450.
வெறும் 450 ரூபா.
450 ரூபாயா?
இது ஷார்ட் டாப் வந்து பொம்பளை.
அது பொம்பளை இந்த டொப் மாதிரியா?
ஓ டாப் மாதிரி ட்ரௌசருக்கு போடுறது.
ரவுசருக்கு மேலால போடுறது.
ஓ ஓ ஓ 1450 ரூபா.
இந்த பாருங்க, இது எவ்வளவு? 1450 ரூபா. பாருங்க, இது எப்படி இருக்கு? இது நல்லா அழுவடுதுண்ணே. எல்லாம் லாஸ்டிக் தானே?
ஓ நல்ல இல்லை லாஸ்டிக் தான், லாஸ்டிக்கு.
நல்லா அடுத்து வச்சிருக்காரு ஓனர், பரவாயில்ல, சட்டப்படியா.
ஓ ஓ ஓ ஓ
நிறைய கலர் இருக்கு தானே இதுல?
எல்லா கலரையும் எல்லா கலரையும் எல்லாம் புது மாடல்.
இது ஒரு புது மாடல். இது எவ்வளவு ஆகுது?
1800 ரூபாயா?
1800 ரூபா.
ஓ ஓ ஓ ஓ புள்ளி தெரியும் நமக்கு.
பார்த்த உடனே சொல்றேன், எப்படி தெரியுமா இதுக்கெல்லாம்? 1800 ரூபா.
ஓ எல்லா
பாருங்க பிள்ளைகள் எப்படி இருக்கேன். டெனிம் ட்ரௌசர் அடிச்சு போட்டு இதை போட்டு வேண்டாம் சட்டப்படியா.
சட்டப்படி
அதோட கண்ணாடி அடிச்சு வேண்டாம், லுக்கா இருப்பீங்களா மச்சான். இந்த பாருங்க பொடியனு இருக்குது சரியா, பொம்பளைகளுக்கு எல்லாம் முடிஞ்சு. இந்த பாருங்க பின்னுக்கு படத்தை எப்படி இருக்கு. இது எவ்வளோ நானா?
2200 ரூபாய்.
2200 ரூபாய். நல்லா இது ஒரு பஞ்சு மாதிரி டிஷர்ட் மச்சான், அழுவடுதான் சரியா, சூப்பரா இருக்கா. இதுல விரும்பிய சைஸுக்கு எடுக்கலாம் மச்சான். மீடியம்ல இருந்து திபுலச்சல் வரை இருக்கு, போரச்சலும் இருக்குனே.
ஓ எல்லா சைஸும் இருக்கு. இது ஒரு ஐட்டம்.
இது என்ன
இது புதுசாக வந்த ஐட்டம், பிளாசா மாடல்.
கிளாஸ் மாடலா? இது பொம்பளை தானே?
ஓ பொம்பளைகளுக்கு.
ஆஹா, இது மேலே ஓடுறது கீழே ஓடுறது எவ்வளோ முடியுது ஒரு செட்டு?
இது கீழே போடுறது 1800 ரூபா.
1800 ரூபாய் ரெண்டுக்கும்.
ஓ ரெண்டுக்கும். ஓ 1800 ரூபா.
நல்ல பாரமாம்ண்ணே, நல்ல அழுவடு பாருங்க பிள்ளைகள்.
ஓ நல்லா இழுபடும் துணி அது. ஓ நல்ல துணி.
ரெண்டுக்கும் 1800 ரூபா. மேல் சட்டையும் இந்த ஜீன்ஸும் சரியா வாங்கலாம்.
ஓ 1800 ரூபா.
இதுல நிறைய கலர் இருக்கா?
எல்லா கலரும் இருக்கு. இது புதுசாக வந்த டிசைன் வந்துட்டு டபுள் கலர்.
இது என்ன இது?
இது புதுசாக வந்த டிசைன் வந்து வௌவால் டிசைன் புதுசாக வந்தது வௌவால் வந்து.
இதைத்தானே சொல்ற வவ்வாலன்ட்டு.
ஓ புதுசாக வந்த பெரிய சைஸ் 1500 ரூபாய்.
இது எவ்வளோ முடியுது?
பூ போட்டது.
1500 ரூபா. சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கா?
ஓ எல்லா சைஸும் இருக்கு வந்து பெரிய ஆளுக்கு.
இது பெரியாக்களுக்கு 1500 ரூபாய். பெரிய பிள்ளைகள் நிறைய சைஸ் இருக்கு. இதுல வேற வேற கலர் இருக்கா?
எல்லா கலரும் இருக்கு. அதில் தனி பிளைனா அதே இதில் பெருசு, ஆக பெருசு தனி பிளைன்.
எல்லா கலரும் இருக்கா? இது என்னது? ஆக பெருசு.
ஓ வௌவால் தான் வந்து நல்ல பெருசு.
இதுவும் பவ்வால் தானே? ஐயோ, இது எவ்வளவா?
அது 1300 ரூபா.
இது என்ன?
இது வந்துட்டு ஜீன்ஸுக்கு போகிற டொப் மச்சான்.
இது புது மாடலா?
ஓ புதுசாக வந்த மாடல் வந்தது.
அது சரி.
ஓ ஓ 1200 ரூபா.
அஞ்ச பாருங்க, இது எவ்வளோ முடியுது?
ஓ ஓ
1200 ரூபா. எல்லாத்துக்கும் விலை சொல்றாரு மச்சான். பாருங்க நல்லா இருக்கான். இது புல்கை டொப் மாடல் பாருங்க.
ஓ எடுக்கலாம்.
கலருக்கு எடுக்கலாம்.
எல்லா கலரும் ஜீன்ஸ் இருக்கு.
ஜீன்ஸ் இருக்கு தானே இங்க?
எல்லா ஜீன்ஸ் இருக்கு.
ஜீன்ஸ் என்ன மாதிரி?
1000 ரூபா, 1200 ரூபா.
இது என்ன? ஆமா நானா
இது வந்து சைட் பாக்கெட் 4 பொருள். இது பொம்பளை பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகள்.
இது பொம்பளை பிள்ளைகளுக்கு.
ஓ
பிள்ளைகள் இங்க பாருங்க, இது டபுள் பக்கெட் சரியா?
டபுள் பாக்கெட். ஓ
டபுள் பக்கெட் வந்து இது வந்து 1200 ரூபானே.
ஓ ஓ இந்த 4 பாக்கெட்
அடுத்த பாருங்க கலர் 4 பொக்கெட்டாம். இது 1200 ரூபா. சரியா?
1200 ரூபா. ஓ
அதே மாதிரி நிறைய கலர் இருக்கு, வெள்ளையும் இருக்கு.
ஓ பர்பிள்.
இது என்ன கலராம் இது? பர்பிள் கலர்ன்றாரு. மற்ற இங்க பாருங்க ஒரேஞ்ச் கலரு.
ம்
இதுலயும் டபுள் பக்கெட் இருக்கு மச்சான். இல்ல 4 பக்கெட் இருக்கு. இது 1200 ரூபா.
ஓ
சரியா மச்சான்? ஷோட்டி ஐட்டம் இது.
ஓ ஓ ஓ ஷோர்ட் 800 ரூபா.
சட்டை ஐட்டம். இது எவ்வளவு? 800 ரூபாயா?
ஓ மச்சான் எல்லா சைஸும் இருக்கு.
அப்ப பெரிய பெரிய ஆக்களுக்கு இருக்கா? எல்லாம் வேற வேற கலர் இருக்கா?
என்ன இருக்கு? எல்லாம் நல்ல கலரு, வடிவான கலரு.
இங்க பாருங்க நீலம் இருக்கு. இது 800 ரூபா. பாருங்க நல்லா இருக்கு.
800. இந்த இது 800 ரூபா.
நல்ல ஒட்டும் துணி மாதிரி இருக்கு. கொட்டும் துணியானா?
தனி கூழ் துணி, நல்ல காட்டன்,
தனி கொட்டு. நான் கொட்டும் துணி மாதிரி இருக்கேன்னு சொல்லிக்க மச்சான். இது 800 ரூபா தான். எல்லா கலரும் இருக்கு பாருங்க.
எல்லாம் 800 ரூபா. ஓ ஓ
800 ரூபா மச்சான், 800 ரூபா. பட்டன் முன்னுக்கு வச்சிருக்காங்களாம் பாருங்க, அப்படி இருக்கு. 800 ரூபா. என்ன ஓனர்?
ஓ இந்த அன்னைக்கு பத்திக் ஷோட் இதே பாருங்க, நூல் ஒர்க் பண்ணுன்னு இதெல்லாம் விரும்புவா அம்மா மாதிரி.
இது வயசு போன அம்மாக்கள்னு.
ஓ நல்ல பெரிய சைஸ் வந்து 1900 ரூபா.
இது எவ்வளோ கொடுக்கல்? 1900 ரூபா.
ஓ
இது இதோட விலையா?
ஓ இது நூல் ஒர்க் பண்ணது தானே, நல்ல கனமும் நல்ல உயரமும்.
ஆஹா, அப்படின்னா 1900 ரூபா. பாருங்க இது நிறைய கலர் இருக்கு, பச்சையும் இருக்கு.
ஓ ஓ ஓ அது நல்ல கலர் செட்டு, எல்லா கலரும் இங்கே.
1900 ரூபா பாருங்க.
அது அம்மா மாதிரி போடுற ஷோட்டி
அம்மா போடுற ஷோட்டினே. அப்ப இது எவ்வளவு?
ஷோட்டியோ 1300 ரூபா ஹோல்சேல்.
1300 ரூபா. இது சின்ன ஆக்களுக்குன்னு.
ஓ ஓ சின்ன ஓப்பன் உள்ளது.
அது பெரிய ஆக்களுக்கு.
ஓ பெரிய ஆட்களுக்கு
பெரிய ஆக்களுக்கு 1900 ரூபா. இது சின்ன ஆக்களுக்கு அம்மாக்கள் போடுறது 1300 ரூபா.
1000. இந்த இருக்கு நைட்டி நான் 1250 ரூபா.
நைட்டி எவ்வளோ? 1250 ரூபா. அப்ப 200 ரூபா ஆக்க மாட்டேல.
ஓ சரி போட்டு கொடுங்க நம்ம வாடிக்கையாளர்கள், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, செஞ்சு.
அப்படி போட்டு தருவாங்களாம். சரியா? குறைக்கணும், நீங்களும் பாடாடணும். சரியா?
ஓ ஆஷாவா. ஓ ஓ ஓ 400 ரூபாயா?
பிளாசாவ இது எவ்வளோ முடியுது? 400 ரூபாய் ஒன்றுக்கு.
ஓ ஓ 400 ரூபாயா?
ஒன்றுக்கு 400 ரூபாய். நிறைய கலர் இருக்கே.
ஓ எல்லா கலரும் இருக்கு.
அங்க பாருங்க வெள்ளரிக்கு இந்த மத்த இந்த என்னது மஜந்தா மஞ்சள் எல்லா கலரும் இருக்கு.
என்ன
எதை எடுத்தாலும் 400 ரூபாயா?
எல்லா கலர் எதை எடுத்தாலும் 400 ரூபா தான்.
பெரிய ஆக்களுக்கு என்னது?
ஓ பெரிய ஆட்கள் கூடிய.
பெரிய ஆக்களுக்கு பாருங்க எத்தனை சைஸ் இடுப்பு இருந்தாலும் போகுமாமனே.
ஓ எல்லா சைஸும் போடலாம் வந்து.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு பீஸ் 400 ரூபா. பிளாஸா கொட்டன் ட்ரௌசரு.
காட்டன் ட்ரௌசரா? ஓ நல்ல ட்ரௌசரா மச்சான்.
இது எத்தனை சைஸுக்குரியதான்?
இது 28லேருந்து 40 சைஸ் வரையும் இருக்கு மச்சான்.
அப்ப எல்லாத்துக்கும் ஒரே விலை தானே?
எல்லாத்துக்கும் ஒரே விலை மச்சான்.
இதுல நிறைய கலர் இருக்கு.
எல்லா கலரும் இருக்கு. நான் பாருங்க, எல்லா கலரும் இருக்கு வந்து எல்லா கலரும்.
இது எவ்வளோ ஆகுது?
இது 1600 ரூபாயா?
1600 ரூபா மச்சான்.
ஓ ஓ 40 சைஸ்.
28 சைஸ்ல இருந்து 40 வரைக்கும் நீங்க எந்த சைஸ் எடுத்தாலும் அதே விலை தான் மச்சான், 1600 ரூபா.
என்னது என்ன 40 சைஸையும் காட்டிக்கிங்க.
இது என்னப்பா இது?
42. ஓ அது உங்களை மாதிரி ஒரு 4 பேர் போடலாம்.
இதாருக்கு போடுற? ஏண்டாப்பா எனக்கு இது போத்தணுமா? சரியா? இதுக்கு எத்தனை சைஸ் ஆகுது?
ஓ 42 அது. ஓ ஓ ஓ ஓ 1600 ரூபாயா?
42ஆமா. 42 மச்சான். இது எவ்வளோ? அது 1600 ரூபாயா?
ஓ ஓ
42 சைஸ் எடுத்தாலும் 1600, 28 சைஸ் எடுத்தாலும் 1600.
லேடிஸ் ட்ரௌசரா?
லேடிஸ் ட்ரௌசரு
ஓ இழு படுற துணி. அதான் அந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் கேட்குறேன்.
அவங்களுக்குண்ணா.
என்ன
அதே மாதிரி பெரிய சைஸும் இருக்கிறேன்.
பெரிய சைஸ் இருக்கும்.
பெரிய சைஸ் இது எவ்வளோ உண்டு?
இது 1600 ரூபாயாம்.
இது 1600 ரூபாயா?
ஓ, சின்ன சைஸ் வந்து குறையாம்.
சின்ன சைஸ் குறைய வருமா? எவ்வளோ ஆகுது?
ஓ, இது வந்துட்டு 1300 ரூபாயாம்.
1300. இது பெரிய சைஸ் வந்து 1600.
ஓ, 1600 ரூபாயா.
பரவாயில்ல, நல்ல லாஸ்டிக் இழுபடுதுதான்.
ஓ, இது புதுசாக வந்த பிளாஸாவாம்.
இது புதுசா வந்த பிளாசாவா?
ஓ ஓ, புதுசாக வந்த பிளாஸா.
அது சரி, நல்லா கீழே பப்பா ரவுசர் மாதிரி இருக்குல்ல இது.
ஓ ஓ ஓ, பெகி ரவுசர் 1100 ரூபாயா.
இது எவ்வளோ? 1100 ரூபாயா?
ஓ ஓ, 1100 போட்டு கொடுப்போமே நமக்கு, நம்மளோட பிள்ளைகள் தானே.
1000 ரூபாயா முடியல போட்டு கொடுப்பீல? கேட்டு பாருங்க, இது புதுசா அந்த பிளாசாவா 1100 ரூபான்னு சொல்றாரு.
ஓ ஓ ஓ, சங்கு இந்தியாட மூட்டி வரும்.
நீங்க குறைச்சு எடுக்கலாம், சரியா? இந்தியாவோட சங்கு ஊதுமது ஊதும.
ஓ, மூட்டி வருதுதான். ஊதும் ஊதும். ஓ ஓ, மூட்டி இருக்கு.
இது எவ்வளோ மூட்டி இருக்க? இது எவ்வளோ?
ஓ, அவங்களுக்கு 1000 ரூபாயா.
1000 ரூபாயாம.
ஓ ஓ, நல்ல சார் மூட்டி.
சங்கு சாரம் மச்சான், ஆனா ஊதாது, அதுல பேர் சங்குன்னு.
ஓ, சங்கு ஒரிஜினல் 1000 ரூபா.
1000 ரூபாயா மச்சான்?
மற்றது வந்துட்டு இதில் விசேஷம் என்ன சொன்னா வந்து தைய கூலி 150 ரூபா போனால் 850 ரூபா தான் முடியும்.
ஆஹா, அப்ப நீங்க தச்சா கொடுக்குற?
ஓ, அது ஒரு விசேஷம். தச்சிரிக்கு எல்லாம். ஓ, தச்சிரிக்கு.
தச்சிருக்கிறேன், தச்சு தான் கொடுக்கல.
அப்போ ஓ, அது மக்களுக்கு லாபம் தானே.
பாரம் லாபம் அப்படி தையல் இல்லாம வேலையை பார்த்து முடிச்சு விட்றேன் 1000 ரூபாய்க்கு.
சங்கு சார் சங்கு. ஓ ஓ, இந்த பெரிய டவலாம்.
இது பெரிய டவல் அமனது.
ஓ, நல்லா போத்தி படுக்கலாம் அப்படித்தான்.
ஓமா, நம்மளோட உயரத்துல நிக்காம், தலை மட்டும் தெரியுதா?
ஓ ஓ ஓ, 5 அடி 6 அடி மணி வரும் அப்படி பெருசு.
அது சரி. அப்ப இது எவ்வளோ?
ஓ, அது வெறும் 450 ரூபா.
வெறும் 450 ரூபாயா? இதை விட பெருசு இல்லையா இதுக்கு?
ஓ ஓ ஓ, இதுக்கு.
அது எவ்வளோவா?
ஓ, அது உங்களுக்கு 500 ரூபா தான். சாரம்
பெட்டிக் சாரம் இது எவ்வளோ? இது மூட்டி இருக்க இது 900 ரூபா.
மூட்டி இருக்கு 900 ரூபா தான்.
இந்த வாருங்க மச்சான், பெட்ஷீட் சாரம் 900 ரூபா மச்சான்.
ஓ, நல்ல. ஆ
இது 1000 ரூபா சங்கு, இது 900 ரூபா பெட்ஷீட்.
ஆ ஆ
இந்த பாருங்க, அடுத்தடுத்த கலர் இருக்கு.
ஓ,
இது 900 ரூபா மச்சான். எதை எடுத்தாலும் 900 ரூபா. பாருங்க, இதுல எதை எடுத்தாலும் 900 ரூபா.
இந்த ஆம்பளைல பெரிய சைஸ் டெனிம் ட்ரௌசர்.
பெரிய சைஸ் டெனிம் அது.
ஓ, டெனிம் வந்துட்டு 1900 ரூபாயா.
இது எவ்வளவு? 1900 ரூபா மச்சான். இதுல எல்லா கலரும் இருக்குதானே?
இல்லை, பெரிய சைஸ், எல்லா கலரும் இருக்குது, எல்லா கலரும் இருக்குது.
அண்ணா இருக்கு மச்சான், நிறைய கலர் இருக்கு. இஞ்சாலையும் இருக்கு மச்சான், நிறைய கலர் டெனிம் ட்ரௌசர், கொட்டன் ட்ரௌசர் எல்லாம் இருக்கு.
இன்னும் இருக்கு இல்லை.
விரும்பி அது இங்க எடுக்கலாம். சைஸ் நிறைய இருக்கு மச்சான். 24ல இருந்து 28ல இருந்து 42 வரைக்கும் சைஸ் இருக்கான்.
ஓ, இது கால் வையாதாண்ட வேர்.
கால் வையாத அது பி ஆமே.
அது கால் வச்ச நாம் அப்போ காட்டினது. ஓ, இது பியா. ஓ, 290 ரூபாயா.
எவ்வளோ அது? 290 ரூபாயா?
ஓ, நல்லா குறைச்சேன்னு சொல்லியிருக்கோம்.
பாத்தீங்களா, சின்ன பொட்டியில வந்திருக்கு, ரிஞ்ச பொட்டி மாதிரி இருக்கு.
ஓ ஓ, 290 ரூபாயா.
200 அப்புள் குறைஞ்சிட இல்லையே இருக்க, நல்ல காலம்.
அப்புள்ற நல்லது. ஓ, ஒரிஜினல் ஒரிஜினல் இருக்கு. ஓ, எல்லாத்துலையும் இருக்கு. இந்த இந்தியாவோட ஷர்ட் இதையும் பாருங்க. இந்தியாவோட ஷர்ட் இந்த இங்க பாருங்க.
இது இந்தியாவோட புல்கை ஷர்ட். இது எவ்வளோ அது?
ஓ, அது உங்களுக்கு 1200 ரூபாயா.
1200 ரூபாய் மச்சான்.
ஓ ஓ, ரெண்டா எல்லா ஐட்டம் இந்த சும்மா.
இதுல நிறைய ஐட்டம் இருக்க, பெரிய சைஸ் எல்லாம் இருக்குண்ணே.
ஓ, இந்த எல்லா சைஸும் ஃபோட்டோவை காட்டுங்க, ஃபோட்டோவை காட்டுங்க, ஃபோட்டோவை 1200 ரூபா
இந்த பாருங்க எப்படி போட்டிருக்காரு பொடியான், பாத்தீங்களா? 1200 ரூபாண்ணே. 1200 ரூபா பாத்தீங்களா எப்படி இருக்கு?
ஹோல்சேல். சரி பாருங்க, பட்டு சாரி, பட்டு சாரி.
என்னது என்ன சாரி? பட்டு சாரியா?
ஓ, கோயில் சாமி பட்டு எல்லாத்துக்கும் கட்டலாம் வந்துட்டு. ஓ, இதில் 6 மீட்டரும் வரும், 5 மீட்டரும் வரும்.
இது எவ்வளோ?
வந்துட்டு 3 மீட்டரும் 2 மீட்டரும் வரும். ஓ, 2 மீட்டர் வந்துட்டு இந்த அடிக்கு இதை பாருங்க. இது 2 மீட்டர் வந்துட்டு 500 ரூபாயா.
500 ரூபா.
ஓ ஓ 5 மீட்டர் வந்துட்டு 600 ரூபாயா.
அப்ப இது எத்தனை மீட்டர்? 600 ரூபா.
ஓ 5 மீட்டர், இது 5 மீட்டர் 600 ரூபாயா.
இது 600 ரூபா.
ஓ, இடையில 3 மீட்டர் இருக்கு. ஓ ஓ இந்த 3 மீட்டருக்கு 450 ரூபாயா.
3 மீட்டருக்கு எவ்வளவு? 450 ரூபா. இந்த மீட்டர் கணக்குலாம் கொடுக்கல.
ஓ, மீட்டர் கணக்கெல்லாம் விலை வரும்.
அப்ப இந்த பட்டு சாட்டில மீட்டர் தான் இருக்கு.
மீட்டர் தான் இங்கே வந்து ஒவ்வொரு பல விலைக்கு இருக்கு வந்து.
பல விலைக்கும் இருக்குண்ணே. நிறைய ஐட்டம் இருக்குதானே என்ன?
ஓ ஓ பொட்டம் சின்ன கலர் பொட்டம் ஐட்டங்கள்.
ஒட்டன் ஐட்டம் தானே.
ஓ ஓ எல்லா ஐட்டமும் இருக்கு பொட்டம் ஐட்டம்.
இதுல ஒன்று எடுத்தா அவ்வளோ ஆகுது?
இது ஒன்று எடுத்தா வந்துட்டு வெறும் 550 ரூபாய்.
வெறும் 550 ரூபா.
ஓ ஓ அப்படி இல்லை, ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
இதுல இருக்கிற அவ்வளவு எதை எடுத்தாலும் 550 ரூபா.
பெரிய ஆக்கள் இருக்கு.
பெரிய ஆக்கள் சைஸுக்கும் இருக்குண்ணே.
ஓ ஓ இது நல்ல பொட்டம் ஒரிஜினல்.
இது எவ்வளோ முடியுது?
950 ரூபாய்.
950 ரூபா.
ஓ ஓ அது 650 ரூபாய்.
இது 650 ரூபா. இது 950 ரூபா மச்சான்.
ஓ
ஒரு ஒரு சைஸுக்கும் ஒரு ஒரு விலை இருக்கு மச்சான். அந்த கொட்டன் ட்ரௌசர்ல பார்த்து எடுக்கலாம் சரியா?
ஓ ஓ ஓ இந்த இருக்கு இப்படி ஒரு ஐட்டமும் இருக்கு. சின்ன பிள்ளைகள பாவாடை சட்டை, சருக பாவாடை சட்டை கோயிலுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து போடலாம். நல்ல ஓ ஓ நல்ல சட்டை தான்.
சின்ன பிள்ளைகள் போடுற பாவாடை சட்டையா? இங்க பாருங்க மச்சான், சின்ன பிள்ளைகளுக்கு போடுற பாவாடை சட்டையை பாருங்க எப்படி இருக்கான்னு.
செட்டோட வரும். செட்டோட வரும் வந்துட்டு.
இது முன்னுக்கு, அது பின்னுக்கு.
அது முன்னுக்கு.
இது முன்னுக்கு.
இந்த அருகி இது மேலுக்கு வரும் கோட்.
இது மேலுக்கு கோட்டம் என்ன?
ஓ ஓ வேலாம் நல்ல ஐட்டம்.
மேலுக்கு போடுற கோட்டம், நடுவுல என்ன வேலா. இது எவ்வளோ முடியுது?
அது 2900 ரூபா தான்.
2900 ரூபாயா?
ஓ, ஸ்பெஷல். ஓ, யாருக்கும் கொடுக்காத ப்ரைஸ்கள் இந்த முறை எல்லா காலமும் அப்படிதான்.
ஸ்பெஷல்னா. பாருங்க மச்சான், நிறைய ஐட்டம் இருக்குண்ணே இதுல.
எல்லா காலமும் ஒரே விலை தான். ஓகே, இது 2 வயசு 1.5 வயசு அளவு போடலாம்.
இது எத்தனை வயசுக்கு அடங்கும்?
பிரச்சனை.
1.5 வயசு புல்கை டிஷர்ட் எவ்வளோ முடியுது?
ஓ, ஃபுல் 350 ரூபாயா.
350 ரூபா.
ஓ, ரெண்டு எடுத்தா குறைச்சி தருவோம் நாங்கள்.
அப்ப ரெண்டு எடுத்தா குறையாத?
ஓ, குறைச்சி கொடுப்போம், குறைச்சி.
குறைச்சு கொடுக்கணும் சரியா? ஒன்று எடுத்தது போக மாட்டாங்க, 2 3 எடுப்பாங்க.
ஓ எடுப்ப குறைச்சி கொடுங்க.
நீங்க குறைக்கிறதுக்குள்ள இருக்கு.
ஓ ஓ அது அதுகளுக்கு தெரியும்.
கஸ்டமரை பிடிக்க தானே வேணும்.
நாம் அதுகளுக்கு தான் சேவ் பண்ணி.
நீங்க வாதாடணும் சரியா? இது அவர் 350 நீங்க சொல்லுங்க, 50 ரூபாய்க்கு சொல்லுங்க, தராட்டி போங்க என்ன?
ஓ ஓ ஓ ஓ அதான் அதான் அதான்.
புல்கை சேட்டு அது 28 சைஸா.
ஓ ஓ ஃபுல் கை செட். ஓ, இது உங்களுக்கு 1300 ரூபாயா.
இது எவ்வளோ ஆகுது? 1300 ரூபாயா?
ஓ, 1000.
அதுல நிறைய ஐட்டம் இருக்கா?
எல்லா கலரும் இன்னைக்கு பாருங்க. எல்லா கலர் எல்லா கலர் இந்த எல்லா சைஸும் இன்னைக்கு நல்ல ஷர்ட்டு.
நிறைய ஐட்டம் இருக்கு மச்சான். இது வந்து 28 சைஸ், 42 சைஸ் எல்லாம் இருக்குண்ணே. எல்லா சைஸும் இருக்கு. என்ன பாருங்க, இது மாதிரிதான விலை
இதான் தான் பில்லு 1300 ரூபாயா.
1300 ரூபா. எதை எடுத்தாலும் சின்ன எடுத்தாலும் பெருசு எடுத்தாலும் 1300 ரூபா மச்சான். புல் சைஸ் டிஷர்ட் பாருங்க, தெரியுது?
ஓ, சின்ன கலர் இன்னைக்கு முக்கால் ஷோர்ட்ஸ் எல்லாம்.
சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி முக்கா சோர்ஸா அது.
ஓ ஓ முக்கால் ஷோர்ட்.
அதோட இது அரை சோர்ச்சா, இது முக்கா.
அதை விட முக்கால். ஓ ஓ இது உங்களுக்கு 550 ரூபா தான் இது.
முக்கா சோர்ச்சு. இது எவ்வளோ முடியுது? ஒன்றுக்கு 550 ரூபா முடியுதுண்ணே.
ஓ ஓ எல்லாம் 550 ரூபா தான்.
இது 550 ரூபா மச்சான். சரி நானா எல்லாம் கிளியர் தானே?
Clear clear clear.
நிறைய இருக்கு நானா, இன்னும் எங்க ஓடுற முக்கியமானதானே நம்ம காட்டிருக்கோம்.
ஓ ஓ ஓ அதான் அதான் குறைச்சியாக கொடுப்போம் வந்து குறைச்சியாக.
எல்லாத்துக்கும் குறைச்ச விலை தானே கொடுக்கேன். இது எந்த இடமா?
இது வந்துட்டு 650.
650. என்ன மச்சான், 650 புதுசா வந்திருக்கான் அந்த கடைனே.
ஓ
திறந்து 4 மாசமா அவனே.
ஆமாம், புதுசாக வந்து 4 மாதம். ஓ
முன்னாடி காத்தாங்குள்ளியா இருந்தது.
ஓ, இருந்த.
என்ன கடையாம் இது?
நியூ ரிலா டெக்ஸா.
நியூ ரிலா டெக்ஸ் மச்சான் இந்த கடை, சரியா? எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. இதை புதுசா ஓபன் பண்ணிக்காரு மச்சான். இது வந்து சரியா ஆரையம்பதி பேங்குக்கு பக்கத்துல, அதாவது பிரம்பு கடை இருக்கு மச்சான். பிரம்புன்னு சொன்னா இருக்கிற பின்ற கடைகள் இருக்கு கூட, அந்த கடைக்கு எதிர்த்தாப்புல இருக்கு மச்சான். பக்கத்துல பஞ்சர் கடையாம். அந்த கடை தானா இருக்காம?
இருக்கு, இருக்கு.
பரவாயில்லையா? சரியா, வரட்டுமா நான்?
இன்ஷா.
ஆ.